பிரபல கல்லூரியிலேயே கண்ணதாசனை கலாய்த்து தள்ளிய கல்லூரி மாணவர்கள் பதிலடி கொடுத்த கவிஞர் கண்ணதாசன். அப்படி கண்ணதாசனிடம் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களிலே தமிழ் சினிமாவில் கதாசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியராக நுழைந்தவர் தான் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். எம்ஜிஆருடைய படங்களுக்கு கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதி வந்திருக்கிறார். ஆனால் அவரோடு மோதல் ஏற்பட்டு அவரை பிரிந்த பின் கண்ணதாசன் தனது படங்களுக்கு வசனம் எழுத வைத்திருக்கிறார் நமது எம்ஜிஆர் அவர்கள். அப்படி உருவான திரைப்படம் தான் நாடோடி மன்னன் திரைப்படம். அதன் பின்பு சில எம்ஜிஆரின் சில படங்களுக்கு வசனம் எழுதி கொடுத்திருக்கிறார் கண்ணதாசன். அதே போல் பாடல்களையும் எழுதுவதை கண்ணதாசன் நிறுத்தல அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஐம்பது அறுபதுகளில் பிரபலமான பாடலாசிரியராக வலம் வந்திருக்கிறார் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். காதல், தத்துவம், சோகம், கண்ணீர், ஏமாற்றம், விரக்தி, நம்பிக்கை என மனித உணர்வுகளை அனைத்தையுமே தன்னுடைய பாடலிலே பிரதிபலிக்கக்கூடிய நபராகத்தான் இருந்திருக்கிறார். ஒரு பக்கம் அரசியலில் ஆர்வம் காட்டி வந்திருக்கிறார். முதலில் திமுகவில் இருந்த கண்ணதாசன் ஒரு கட்டத்திலே காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே அந்த கட்சிக்கு ஆதரவாக பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டும் பேசியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல். எம்ஜிஆர் திமுக இருந்ததால் அவரையும் கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். இதனால் எம்ஜிஆர் படங்களில் படங்களுக்கு பாடல் எழுதுவதற்குரிய வாய்ப்பையும் இழந்தார். எம்ஜிஆரும் அவரை தவிர்த்து விட்டு வாலி பக்கம் போயிருக்கிறார். அண்ணா, கலைஞர் கருணாநிதி போல சமயோஜித புக்தியும் கண்ணதாசனுக்கு உண்டு அப்படின்னு தான் சொல்லியாகணும். அவர் எழுதிய பல பல்லவிகள் அருகில் இருந்தவர்கள் ஏதோ ஒரு மனநிலைமையில் சொன்னதுதானாம். ஒருமுறை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய ஆண்டு விழாவிற்கு எம் எஸ் விஸ்வநாதனையும் கண்ணதாசனையும் சிறப்பு விருந்தினர்களாக அழைச்சிருக்காங்க. எம் எஸ் வியும் மற்றவர்களும் முதலில் நிகழ்ச்சிக்கு போயிட்டாங்களாம். கண்ணதாசனும் தாமதமாகத்தான் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறார். எனவே கோபத்தில் இருந்த மாணவர்கள் லேட் கண்ணதாசன், லேட் கண்ணதாசன் என கத்தியிருக்காங்க. இதை கேட்டு சிரித்துக்கொண்டே மேடை ஏறி இருக்கிறாராம் நமது கவிஞர் கண்ணதாசன். அதன் பின்பு மேடையில் பேசிய போது நான் மிகவும் கொடுத்து வைத்தவன், அதிர்ஷ்டசாலி, புண்ணியம் செய்தவன் என சொல்ல மாணவர்கள் புரியாமல் பார்த்திருக்காங்க. நான் தாமதமாக வந்தபோது எல்லோரும் லேட் கண்ணதாசன் என கத்தியதை கேட்டேன். பொதுவாக இறந்து போனவர்களைத்தான் லேட் என சொல்வார்கள். ஆனால் அதை கேட்க அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள். ஆனால் உயிரோடு இருக்கும் போதே லேட் கண்ணதாசன் என சொன்னதை கேட்டு கேட்டுவிட்டேன். அதனால் தான் நான் லக்கி மேன் என சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த மாணவர்களுக்கு அந்த சொன்ன லேட் கண்ணதாசன் என சொல்ல சொன்ன அந்த வார்த்தைகள் மிகவும் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசனிடமே அந்த அந்த மாணவர்களே மன்னிப்பு கேட்கக்கூடிய வகையிலே மறுபடியும் அமைந்து விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது மிகப்பெரிய ஒரு பாடலாசிரியராக இருந்திருக்கிறார். ஓடும் காரில் போகும்போது கூட பாடல் எழுதுவாராம். ஒரு புறா என்பது அவருடைய அறைக்குள்ளே பறந்து வந்தாலும் கூட அதையும் மையப்படுத்தி பாடல் எழுதக்கூடிய நபராகத்தான் நமது கவிஞர் கண்ணதாசன் இருந்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லும். அப்படி எழுதின பாடல்கள் தான் பல பல வகையான பாடல்கள் என்றாலுமே மக்கள் மத்தியிலே ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே நிறைய சொந்த படங்களையும் ஒரு நான்கைந்து சொந்த படங்களையும் தயாரித்திருக்கிறார். அந்த சொந்த படங்களின் மூலமாகத்தான் கவிஞர் கண்ணதாசன் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையும் சந்தித்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ணு.